செயல் வடிவத்துடன் நம்மிடம் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்.
இது வந்து பல நிற மக்காச்சோளம்னு சொல்லுவோம், மல்டி கார்ன்னு சொல்லுவோம்.
இந்தியர்களுக்கே இருக்கக்கூடிய ஒரு பலவீனம் என்னவென்று சொன்னால், மிக ஆழமாக சிந்திப்பார்கள், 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 ஆனால் நடைமுறைப்படுத்த மாட்டார்கள்.
இது ஒரே மக்காச்சோளத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து டு பன்னெண்டு வகையான கலர் மிக்சடாகவே வரும். அதனால் இது பேர் பல நிற மக்காச்சோளம்னு சொல்லுவோம். இது நடவு பண்ணும்போது எப்படி பண்ணணும் பார்த்தீங்கன்னா கிட்ட கிட்ட நடணும்.
இன்னொன்று, மிகச்சிறந்த தொழில்நுட்பங்கள் வரும், ஆனால் அது எங்கே தோற்கும் என்று சொன்னால் அப்ளிகேஷனில், நடைமுறைப்படுத்துவதில் தோற்கும் என்று சொன்னார்.
ஒரு அரை அடிக்கு ஒரு விதை நடுது, ஒரு சுத்தரம் ஒரு சர்க்கிளாக நடணும். இப்போ கொஞ்சமாக நட போகிறோம், ஒரு பத்து விதை நடணும், கிட்ட கிட்ட இந்த மாதிரி கிட்ட நடும்போது அப்போ கரெக்டாக அந்த பாலினேஷன் நடக்கும். இல்லை நம்ம ஒரு ஃபுல்லாகவே நட போகிறோம்னா, தோட்டம் ஃபுல்லாக வயல் ஃபுல்லாக நட போகிறோம்னா அப்போ பிரச்சனை இல்லை, ஒரு அடிக்கு ஒன்று கூட நட்டுக்கலாம்.
ஆகையினாலே நாம் இந்த சமூக இயக்கங்கள் இது போல இந்தியாவில் பல்வேறு இடங்களிலே சமூக இயக்கங்கள் உருவாக வேண்டும்.
அதிலே போகிற மக்காசோளத்துலேயே இது ஒரு ரகம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கார்னுன்னு சொல்லுவோம்.
அந்த சமூக இயக்கங்களுடைய பலத்தில் தான் இந்த அரசியல் கட்சிகளை மாற்ற முடியும்.
இந்த பிளாக் கார்ன் வந்து விதை வந்து கருப்பாக இருக்கும், மாவுச்சத்து அதிகமாக இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு கதிர் வரும் ஒரு கதிருக்கே, அதுதான் இது ஸ்பெஷல்.
சமூக இயக்கங்கள் வலுவாக வலுவாக அரசியல் கட்சிகள் தங்களை நெறிப்படுத்திக் கொள்ளும். அப்படி நெறிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய அரசியல் கட்சிகளை நெறிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் சமூக இயக்கங்கள் உருவாக வேண்டும்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கதிர் வரும், இது வந்து மூணு டு நாலு கதிர் வரும். ஆனால் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் சின்னதாக தான் வரும். இது வந்து சிகப்பு மக்காசோளம். இது நல்லா கமர்ஷியல் வெரைட்டி.
அந்த சமூக இயக்கங்கள் தங்களை கட்டமைத்துக் கொள்வதில் வகுக்கக்கூடிய நெறிமுறைகளை வைத்துக் கொண்டு பார்க்கின்ற பொழுது இந்த சமூக இயக்கம் என்பது மிகப்பெரிய மக்கள் இயக்கமாக மாறும்.
சாதாரணமாக நம்ம மஞ்சள் மக்காசோளம் பார்த்துருப்போம் இல்லையா, அந்த மாதிரி மஞ்சள் மக்காசோளம் மாதிரியே நல்லா கூடுதலாக நல்லா லென்த்தாக வரும், பார்க்கறதுக்கு நல்லா பார்வையாக இருக்கும், பெருசாக இருக்கும். ஆனால் சந்தைப்படுத்துறதுக்கு நல்லா இருக்கும், சுவையும் வந்து நல்லாவே இருக்கும்.
இந்த மக்கள் இயக்கத்துக்கு முன்னே கட்சி அரசியல் என்பது நிற்க முடியாது என்கின்ற சூழலை நாம் என்று கொண்டு வருகிறோமோ அன்றுதான் இந்திய மக்களுக்கு சுதந்திரம் கிடைக்கும்.
அதிலே பார்த்தீங்கன்னா இது நார்மலாக நம்ம எல்லோரும் பார்த்துருப்போம், இது மஞ்சள் மக்காசோளம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு வெரைட்டி இருக்குது மக்காசோளத்துலேயே பார்த்தீங்கன்னா.
சுதந்திரமான கல்வி வேண்டும், சுதந்திரமான உடல்.
நன்றி.